இருபது வருஷமா கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகிறது மாதிரி நீ அண்ணாக்கு போயிட்டு இருக்கேன். எப்பயாவது கேட்பாங்க வீட்டிலலாம் வந்து இன்னைக்கு என்ன டைட்டில், என்ன பேசுனீங்க அப்படிலாம் ஏதாவது கேட்பாங்க. ஆனால் இன்னைக்கு சூப்பர் சிங்கருக்கு வரேன்னா மிஷ்கின் சார் உன்னை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி என் பொண்ணு அனுப்புறான். இன்னைக்கு ஆக்சுவலாக என் பொண்ணுக்கு பிறந்த நாள்.
ஓ ஹாப்பி பர்த்டே வெண்பா.
ஆமாம், வெண்பாக்கு இன்னைக்கு பர்த்டே. நைட் எல்லாரும் ஃபேமிலி டின்னர் போகிறாங்க. நான் கூட உடனே பெருந்தன்மையாக சொன்னேன், இல்லை இல்லை பரவாயில்ல, நான் கூப்பிட்டு சுரேந்திர சொல்லிக்கிறேன், இன்னொரு அக்கேஷனில் நான் போகிறேன் அப்படின்னப்ப, நீ பர்த்டே பார்ட்டிக்கே வராட்டியும் பரவாயில்ல, டின்னருக்கே வராட்டியும் பரவாயில்ல, நீ சூப்பர் சிங்கருக்கு போ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அனுப்பி கொடுத்துருக்காங்க. Thanks lot. எல்லாரும் செமையா பாருங்க. இந்த சீசன் is very special அப்படின்னு எனக்கு தோணுது. நீயானாவுக்கும் சூப்பர் சிங்கருக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு. நீயானாவுக்கும் அடுத்த வருஷம் இருபதாவது ஆண்டு. இந்த அந்த பொண்ணு, ஆ அந்த பொண்ணு தான். ஐயோ, நீ என்ன வந்து ஒரு ரித்தம்ல ஒரு பாட்டு பாடுறியம்மா, அது அந்த பாட்டு உனக்குன்னே எழுதுனது மாதிரியான ஒரு ஃபீல். ஒவ்வொருத்தருமே ரொம்ப நல்லா பண்றீங்க. சரணை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எல்லா இதையுமே பார்க்குறேன். இதுல என்னன்னா ரொம்ப அடிக்டிவா இருக்கு இந்த சீசன். சோசியல் மீடியாலலாம் நம்ம போய் பார்க்குறப்ப ஒரு கிளிப் வந்துச்சுன்னு வச்சுங்க, முடிஞ்சு அன்னைக்கு ராத்திரி தூக்கம் போச்சு, அடுத்து என்ன பண்ணானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய அளவு ரொம்ப எங்கேஜிங்காக வச்சிருக்கேன். Thanks lot for you. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இசைக்கு மட்டும் தான் அந்த பெரிய பலம் இருக்கு. அதனாலதான் மிஷ்கின் மாதிரியான இயக்குனர்கள், கலா ரசிகர்கள்லாம் அந்த இசையில விழுந்து கிடக்கிறது. Music is emotion, music is emotional translation, music is politics, it's a revolution. Great thing. அதை நீங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க, சூப்பரா போயிட்டு இருக்கு. மிஷ்கினை தான் ரொம்ப ரசிப்பேன். மனுஷன் ஓடி வந்து எக்கச்சக்க வாட்ச் பரிசு கொடுத்துட்டா இருப்பா. இந்த சீசன்ல அஞ்சாவது ஜட்ஜு வாட்ச். ஆக்சுவலா அவர் உங்களுக்கு பரிசளிப்பது உங்களை மகிழ்ச்சிப்படுத்தல, தன் மகிழ்ச்சியை தெரிவிக்க தான். அதுதான் எனக்கு அவர்கிட்ட பிடிச்சிருந்தது. பியூட்டிஃபுல் வைப் இந்த season. Really we are enjoying. Thanks to everyone.